கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிற பிரியமான தேவஜனமே, நீங்கள் யாராய் இருந்தாலும் கர்த்தரை தேடும் பொழுது அவர் உங்களுடைய சூழ்நிலையை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இம்மைக்குரிய மறுமைக்குரிய குடும்பத்திற்குரிய சகல காரியங்களையும் அவர் முன் அறிந்து முன் அறிவித்து நடத்துகிறவராயிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்கிறார். பிரயோஜனமானதை நமக்கு போதித்து நடத்துகிறார். நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கைக்கு எது பிரயோஜனம் என்பதை அவர் முன்னறிந்து நமக்கு முன்னறிவித்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். நாம் கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தரை தேடுகிற நம்மையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் தேவைக்காக தேவனை தேடுகிறோமா, அல்லது உண்மையாகவே தேவ அன்பினாலே நாம் தேவனை அறிந்து கொள்ளுகிறோமா என்பதையும் தேவன் அறிந்திருக்கிறார். அதை யோபு சொல்லும்போது மனுஷனுடைய மாயத்தை அவர் அறிவார் என்று சொல்லுகிறார். தானியேல் சொல்லும் பொழுது இருளில் இருக்கிறதை அவர் அறிவாராம். நாம் யாருக்கும் தெரியாது என்று சில பகுதிகளை வைத்திருப்போம், அதையெல்லாம் தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார். நம்முடைய ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார் என்று ரோமரிலே வாசிக்கிறோம். நாம் வனாந்திர வழியாய் கடந்து வருகிறதை அவர் அறிந்திருக்கிறார் என்று உபாகமத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய எல்லா பாதைகளையும் நினைவுகளையும் தேவனாகிய கர்த்தர் அறிந்தே நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே அவர் சொன்னார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். யோபு 2ஆம் அதிகாரத்திலே அங்கு நண்பர்கள் வருகிறார்கள். தூரத்திலிருந்து வரும்பொழுதே யோபுனுடைய உருவம் இன்னதென்று தெரியாதபடிக்கு அங்கு மாற்றப்பட்டு விட்டது. அதை பார்த்து அங்கு புழுதியை தூற்றி கொண்டு 7 நாட்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். அவனுடைய துக்கத்திலே பங்கெடுத்தவர்கள் தான். ஆனால் நாட்கள் போக போக இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றார்கள். காரணம் இல்லாமல் தேவன் தண்டிக்க மாட்டார் என்று அவனை புண்படுத்த ஆரம்பித்தார்கள். அந்த யோபு கர்த்தரை தேடுகிறவன் தான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தான். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவன் எனக்கு அற்புதம் செய்வார், எனக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை தருவார் என்று அவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அறிக்கையிடவில்லை. நான் தேடினேன், அவரை காணோம், ஆனாலும் அவர் ஒளித்திருக்கிறார். நான் போகும் பாதையை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய அடிகளை என் கால்கள் பற்றி பிடித்திருக்கிறது. ஆகவே எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்ட இன்னும் அநேக நன்மைகள் என்று அவரிடத்தில் உண்டு என்று சொல்லி தைரியமாக தேவனை தேடினதையும் அவரை அறிந்த காரியங்களையும் அவன் தைரியமாக அறிக்கையிடுகிறான். ஆகவேதான் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருந்தது. அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்டது, அவனுடைய தத்தளிப்பு நீக்கப்பட்டது. ஆகவே நம்முடைய பாதையையும் நம்மையும் நம்முடைய கலக்கத்தையும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். நம்முடைய பாதையிலே அவரும் பயணிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை அழகாய் நடத்துகிற நல்ல தகப்பன். மார்க் 7ஆம் அதிகாரத்திலே ஒரு கொன்னை வாயுடைய செவிடனை அங்கு அந்த கூட்டத்தின் நடுவிலிருந்து தனியே அழைத்து கொண்டு வந்து பெருமூச்சு விட்டு திறக்கப்படுவாயாக என்று கட்டளையிடுகிறார். ஏனென்றால் அவனை தனியே பிரித்து கொண்டு வந்தது அவனை சுகப்படுத்துவதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரம் நான் கர்த்தரை தேடுகிறேனே, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை என்று நீங்கள் கேட்கலாம். நம்மை தேவன் பிரித்தெடுத்ததே நம்மை தேவன் ஆசீர்வாதமாக வைப்பதற்காகத்தான். ஆகவே நாம் கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் நடத்துகிற பாதைகள் எதுவாக இருந்தாலும் நாம் அதில் ஸ்தோத்திரத்தோடு கூட பயணிப்போமானால் கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே மகிமையாய் நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இன்னும் உம்மை அறிய, இன்னும் உம்மை தேட எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபையும் பலனையும் ஞானத்தையும் தருவீராக. முன்னறிந்து முன்னறிவித்து நடத்துகிற நல்ல தகப்பன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. இயேசுவின் மூல ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.